Golden Retrievers நிறைய பேருடைய ஃபேவரட் dogs, இந்தியா மட்டும் இல்லை உலகம் முழுக்கவே. ஆனால் Golden Retriever வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? Golden retriever first time dog owner வாங்கலாமா? இது நீங்கள் கோல்டன் ரெட்ரீவரை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு உதவும். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer Canada. நான் ஒரு doctor of physiotherapy, dog training என்னுடைய பேஷன். இந்த Golden Retriever dogs இல்லாத இடமே கிடையாது. உலகத்தில் எந்தெந்த நாடுகளில் நாய்கள் வந்து வளர்க்குறதுக்கு அனுமதி இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் Golden Retriever டாக்ஸை பார்க்கலாம். இந்த Golden Retriever எங்கே ஆரிஜினேட் ஆச்சு? இது ஆரிஜினேட் ஆன கண்ட்ரி ஸ்காட்லாண்ட். 1800கள், லேட் 1800s, 1800களில் ஸ்காட்லாண்டில் ஃபவுண்டேஷன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ரீடை உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ரெண்டு ப்ரீடை ஃபஸ்ட்டு அதை மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதிலிருந்து வர்ற குட்டி, அதுக்கப்புறமா வேறு ப்ரீட்ஸ்லாம் சேர்க்குறது இதெல்லாம் நடக்கும். இதில் ஃபஸ்ட்டு பேஸ் ஃபவுண்டேஷன் இதில் எதில் வந்துச்சு அப்படின்னா கோட்டட் ரிட்ரீவர் டாகும் வாட்டர் ஸ்பானியல், இந்த ரெண்டு டாக்ஸையும் மிக்ஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டு கோல்டன் ரிட்ரீவரோட பேஸே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பிளட் ஹவுண்ட், ஐரிஸ் செட்டர், இந்த ரெண்டு dogs இதையும் அந்த பிளட் லைனுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இதுதான் பேசிஸ் ஆஃப் Golden Retriever. இந்த டாக்ஸை கன் டாக்ஸ்னு சொல்லுவாங்க. கன் டாக்ஸ்னால் வேறு ஒன்றும் கிடையாது. அந்த காலங்களில் வேட்டையாடும் போது பறவைகளை சுட்டு வீழ்த்தும் போது இந்த நாய்கள் ஓடி போய் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். இதுதான் கன் dog. கன்னுக்கு வந்து பயப்படாமல் இருக்கும், அதுக்கு ட்ரெயின் ஆகிருக்கும். ஸோ இந்த டாக்ஸை வந்து ரிட்ரீவர்ன்ற பேர் என்ன? ரிட்ரீவ்னா ஒரு பொருளை போய் ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றது. அதில் இந்த dogs வந்து அற்புதமாக வேலை செய்யும். அது வந்து நேச்சுரலாகவே இந்த டாக்ஸுக்கு வாயில் ஏதாவது ஒன்று கவ்விட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி இந்த டாக்ஸை கன் டாக்ஸாக யூஸ் பண்ணாங்க. ஸோ வேட்டைக்கு போகும்போது இதை கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு பறவையை சுட்டாங்க அப்படின்னா அது எங்கேயோ தூரத்தில் ஒரு 100-200 மீட்டர் தாண்டி ஒரு புஷ்ஷுக்குள்ளே ஒரு புதருக்குள்ளே விழுந்திருக்கு அப்படின்னா அந்த dogs போய் கரெக்டாக அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி தூக்கிட்டு வந்துடும். இப்போ இருக்க காலகட்டங்களில் மாடர்ன் டைம்ஸில் மேலை நாடுகளில் வேட்டையாடுறது எல்லாமே இருக்குது. ஆனால் பறவைகளை வேட்டையாடுறது குறைஞ்சிருச்சு. அதனால் இந்த dogs இப்போ மாடர்ன் ரோல் என்ன அப்படின்னா மோஸ்ட்லி பெட்ஸாக இருக்குது. இல்லைன்னா கைட் dogs, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, சர்வீஸ் டாக்ஸாக ஆட்டிசம் இருக்க குழந்தைங்க, பல சர்வீசஸில் இந்த டாக்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாக்ஸோடைய ரோல் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. பெட்டாக மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்களில் இந்த டாக்ஸால் அருமையாக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இந்த டாகோட ஒரிஜினல் பர்பஸ் ரிட்ரீவ் பண்ணுறது அப்படின்னு சொன்னோம். அதனால் இது பெட்டுக்கு மேலே, இது வெறுமனே பெட்டாக மட்டுமே யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணலாம். பட் இந்த டாக்ஸுக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்து பண்ண வச்சா அந்த dogs வந்து நல்லா அற்புதமாக வேலை செய்யும். இந்த dogs வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு விரும்பக்கூடிய dogs. ஒர்க்குன்னா இந்த மாதிரி ரிட்ரீவிங் ஒர்க். இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இந்த dogs வந்து மோஸ்ட்லி கம்பேனியன் டாக்ஸாகவும் பெட்ஸாகவும் மட்டுமே இருக்குது. இதில் ஆண் நாய்களுடைய உயரம் 58லேருந்து 61 சென்டிமீட்டர் அது வரைக்கும் இருக்கும்.
இதோட வெயிட் வந்து 28லேருந்து 34 கிலோ வரைக்கும் இருக்கும். பெண் நாய்கள் 54லேருந்து 57 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் இருக்கும். இதோட வெயிட் 25லேருந்து 29 கிலோ வரைக்கும் இருக்கும். இது வந்து ஒரு மீடியம் டு லார்ஜ் dog சைஸ்ன்னு சொல்லலாம். Strong athletic dog. Labrador அளவுக்கோ ஒரு பெல்ஜியன் மெல்னோ அளவுக்கோ எனர்ஜி இல்லாட்டாலும் இந்த டாக்ஸும் ஹை எனர்ஜி இருக்கிற dogs தான். இதோட கோட் அண்ட் கலர்ஸ். கோட் வந்து டபுள் கோட், வாட்டர் ப்ரூஃப், டென்ஸான அடர்த்தியான அண்டர் கோட் இருக்கும். ஒன்று ஸ்ட்ரைட்டாக இருக்கும், சில டாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் வேவரியாக இருக்கும் அந்த கோட். இது ரெண்டுமே நார்மல். இதோடைய கலர்ஸ் ஒரு ரிச் கோல்டு, இந்த க்ரீம் கலர்லேருந்து டார்க் கோல்டன் கலர் வரைக்கும் இருக்கிற ரேஞ்சஸில் இந்த கோல்டன் ரிட்ரீவர்ஸ் இருக்கும். கலர்ஸ் வந்து shade of rich gold, cream கலர்லேருந்து ரிச்சான கோல்டு கலர், அந்த ஒரு கோல்டு கலர் வரைக்கும் இருக்கிற ரேஞ்சில் இருக்கும். ரொம்ப பேல் ஒயிட்லேயோ ஒரு மாதிரி திக்கான ரெட்டிஷ் கலரில் இருக்கிற கோட்ஸோ வந்து ஒரு ப்ரீடிங் ஃபால்ட், இல்லைன்னா ஒரு சின்ன ஜெனட்டிக் ஃபால்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ இந்த கோட்டை வச்சு பேசும்போது தான் முக்கியமான விஷயம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஹெவி ஷெட்டிங் இயர் அரவுண்ட், வருஷம் முழுக்க ஹெவி ஷெட்டிங் இருக்கும். பட் அந்த ரெண்டு தடவை வருஷத்தில் இன்னும் டோட்டலாக ப்ளோ அவுட்னு சொல்லுவாங்க, கொத்து கொத்தாக முடி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ ஆஸ்மா இருக்கவங்க, அலர்ஜிஸ் இருக்கவங்க, என்னோடய சோஃபாவில் ஒரு முடி கூட நான் பார்க்கக்கூடாது, என்னோடய பெட்டில் முடி பார்க்கக்கூடாது, என்னோடய காரில் நான் முடி பார்க்கக்கூடாது, கார் வச்சுருக்கவங்கன்னு இல்லை, எங்கேயுமே வீட்டுக்குள்ளே எங்கேயும் நான் முடியே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடை வாங்காதீங்க. டெய்லி ப்ரஷிங் கட்டாயம் தேவைப்படும். அதுவும் இந்தியா மாதிரி ஹியூமிட் வெதர், ஹாட் வெதர் இருக்கிற ஏரியாஸில் வந்து நீங்கள் டெய்லி ப்ரஷிங் தேவைப்படும். அப்போ தான் நீங்கள் ஓரளவுக்கு முடியை வெளியில் எடுக்கலாம். இருந்தாலும் அது கொட்டுறது கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப one of the heavy shedder golden retrievers. Temperament and behaviour, இதுதான் அந்த டாகோடைய ஹைலைட்டு. வெரி ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தி, அதாவது நம்பிக்கைக்குரிய, லாயல், அது ரொம்ப ஈஸி கோயிங் dog அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்டையும் ஈஸியாக பழகிடும். குழந்தைங்கள்கிட்ட டாலரன்ஸ் அதிகம். சில டாக்ஸுக்கு வந்து டாலரன்ஸ், சில ப்ரீட்ஸுக்கு வந்து குழந்தைங்களை டாலரேட் பண்ண முடியாது. குழந்தைங்க வந்து கண்ணா பின்னா விளையாண்டா கூட அந்த dogs வந்து ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருக்கும். இந்த கோல்டன் ரெட்ரீவர்ஸ் வந்து குழந்தைங்கக்கிட்ட அவ்வளோ அட்டாச்சாக பழகும். அதனால் இந்த டாகோட டெம்பரமெண்ட் ரொம்ப அருமையான டெம்பரமெண்ட். அகெயின் அந்த டாகை எப்படி வளர்க்குறோன்றதை பொறுத்து தான் அதோடைய மேக்ஸிமம் அவுட்புட் வெளியில் வரும். கோல்டன் ரெட்ரீவர்னாலே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம லேபிள் குத்த முடியாது. ஆனால் 99%, 95% ஆஃப் கோல்டன் ரெட்ரீவர்ஸ் இப்படி தான் இருக்கும். மற்றது நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்குது. இந்த dogs வந்து ரொம்ப பீப்புள் ஓரியன்ட், பீப்புளோட இருக்கிறதுக்கு ரொம்ப விரும்பும். அந்த ஹார்ஷ் கமாண்ட்ஸ், ஹார்ஷ் பனிஷ்மெண்ட் இதெல்லாம் வந்து இந்த டாக்ஸை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் இது ரொம்ப ஒரு டிப்ரெஷன் மாதிரி, அந்த மாதிரி ரொம்ப சோகமாயிரும் அந்த dogs. அதனால் அந்த டாக்ஸுக்கு ஹார்ஷ் பனிஷ்மெண்ட்ஸு, ஹார்ஷ் வாய்ஸில் வந்து ரொம்ப கடுமையான குரலில் வந்து நம்ம இந்த நாய்களை வந்து திட்டுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணுனா அதோடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் குறைஞ்சிக்கிட்டே போகும். எந்த நாயுமே அப்படி தான், எந்த நாய் ப்ரீடாக இருந்தாலும் அப்படி தான். இது இன்னும் எக்ஸ்ட்ரா எமோஷ்னலாக இருக்கும். High energy and playful.
கரெக்டான ட்ரைனிங், டிசிப்ளின் இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து கடைசி வரைக்கும் பப்பி மாதிரியே ரொம்ப ப்ளேஃபுல்லாக மட்டுமே இருக்கும். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாயிரும். ரொம்ப ஜம்பியாக ஓடுறது, இது பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு வீட்டுக்குள்ளே நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஹை எனர்ஜி இருக்கிறதுனால அதுக்குன்னு கொடுக்க வேண்டிய எக்ஸசைசஸ் கொடுக்கணும், அதுக்குன்னு கொடுக்க வேண்டிய ட்ரைனிங் இம்பார்ட்டண்ட். இந்த நேச்சர் இருக்கிறதுனால இதுக்கு செப்பரேஷன் ஆங்ஸைட்டி, தனிச்சு விட்டுட்டு போனீங்க, நாள் முழுக்க விட்டுட்டு போனீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அது டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு ப்ராப்பராக நீங்கள் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா முதல்ல அந்த dog வந்து புரிஞ்சிடும், போக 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 புரிஞ்சிடும். அதை எப்படி செப்பரேஷன் ஆங்ஸைட்டினா என்ன, அது வராமல் எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதில் கொஸ்டின்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லலாம். இந்த dogs ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இதை ஒரு வாட்ச் டாகாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் குலைக்கலாம், யாராவது புதுசாக யாராவது பார்த்தா குலைக்கலாம். ஆனால் இந்த கோல்டன் ரெட்ரீவர்ஸில் மோஸ்ட் ஆஃப் the dogs வந்து யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு திருடன் இல்லை நமக்கு தப்பு பண்ண வராங்க, வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு வராங்க, அந்த அளவுக்கு அதுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது. அதனால் ஈஸியாக போய் அவங்கக்கிட்டையும் யாருமே வாலாட்டி நல்லா பழகும். அதனால் எனக்கு வீட்டுக்கு வந்து பாதுகாப்புக்காக நான் நாய் வளர்க்கணும்னு நினைக்கிறேன், அது என்னை அலர்ட் பண்ணணும், ஒரு ஃபுல் அலர்ட் மோடில் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் வீட்டை சுற்றி அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்டன் ரெட்ரீவரை வாங்காதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தைங்க கூட இந்த நாயை வளர்க்கலாமா? தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் டேக்கன் ஃபார் கிராண்டடாக கோல்டன் ரெட்ரீவர்னாலே குழந்தைங்ககிட்ட சரியாக இருக்கும் அப்படி கிடையாது. அது வந்து சைல்டு ப்ரூஃப் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த dogs வந்து குழந்தைங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீடியோ நிறைய பார்த்துருக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக அப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதை பொறுத்து இருக்குது. அது குழந்தைங்கக்கிட்ட நம்ம முதல்ல அந்த டாகை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் சொல்லி தரணும். காதை பிடிச்சிருக்கிறது, வாயை பிடிச்சிருக்கிறது, கண்ணை போய் குத்துறது, முகத்தை கண்ணை பின்னான்னு பிடிச்சிருக்கிறது, இந்த மாதிரி பிஹேவியர் ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்துச்சுன்னா சூப்பர்விஷன் கண்டிப்பாக வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் 12 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு ஆணோ பெண்ணோ, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, 12 வயசு வரைக்கும் எந்த dog ப்ரீடாக இருந்தாலும் சரி, உலகத்திலே பெரிய ஏஞ்சல் dog ப்ரீடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மேற்பார்வை இல்லாமல் ரெண்டு பேர்த்த மட்டும் தனியாக விடக்கூடாது. இல்லை 2-3 குழந்தைங்க அந்த ஏஜ் ரேஞ்சுக்குள்ளே இருக்காங்க, 8, 9, 7 அந்த மாதிரி இருக்காங்க. அப்போ ஒரே ஒரு Golden Retriever மட்டும் சுற்றி விளையாண்டுட்டு இருக்குன்னா நீங்கள் உங்கள் மேற்பார்வையில் அது நடக்கணும். அதே மாதிரி டாகுக்கும் ப்ராப்பராக ஜம்ப் பண்ணக்கூடாது, இந்த ட்ரைனிங் இதெல்லாம் சொல்லி தரணும். ஏன்னா ஹை எனர்ஜி, ப்ளேஃபுல். அதுக்கு ப்ளேஃபுல்னால் ரெண்டு விஷயம் ஒன்று பண்ணும். ஒன்று ஜம்ப் பண்ணும், அதனால் கால் பாதம் நகம் படலாம் மேலே. இல்லைன்னா வாயை தான் யூஸ் பண்ணும், அதுக்கு கையே அதுதான். அதை நம்ம வந்து அந்த மவுத்திங்னு சொல்லுவோம், பிடிக்கிறது, இது பண்ணுறது, கையவோ விரலையோ அப்படி கவுறது. அது சில நேரம் தன்னை அறியாமல் கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிட்டா காயம் போடும். அப்போ நம்ம வேணும்ட்டே கடிச்சிருச்சுன்னு நினச்சிருவோம். அப்படி இல்லை, நீங்கள் ப்ராப்பராக வளர்த்தீங்கன்னா அந்த dogs ஈஸியாக வந்து குழந்தைங்களுக்கு அடாப்ட் ஆகும். குழந்தைங்களை டாலரேட் பண்ணுறது இது ஈஸியாக டாலரேட் பண்ணணும் பழகுன நாய்கள். அதனால் ஏர்லி சோஷியலைசேஷன், உங்களுடைய ஃபேமிலி செட்டப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏர்லி சோஷியலைசேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
எல்லா டாக்ஸுக்குமே சோஷியலைசேஷன் அண்ட் ட்ரைனிங் என்னை பொறுத்த வரைக்கும் மஸ்ட். இந்த டாக்ஸுக்கும் மஸ்ட். அப்புறம் ப்ரொடெக்ஷன் அண்ட் கார்டிங் எபிலிட்டி, இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ப்ரொடெக்ஷன் அண்ட் கார்டிங் எபிலிட்டி இந்த டாக்ஸுக்கு ரேராக இருக்கலாம். ஆனால் எல்லா கோல்டன் ரிட்ரீவருக்கும் இப்போ நீங்கள் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு ப்ரீடையும் அது பிளட்லேயே அது இருக்குமான்னா அது கிடையாது. அதனால் இந்த dogs வந்து ப்ரொடெக்ஷன் ட்ரைனிங்கே பண்ண முடியாதுன்னு சொல்ல, பண்ணாலும் அதில் வந்து ஓரளவுக்கு தான் நீங்கள் சக்சீட் ஆக முடியும். ஏன்னா அதோட ரத்தத்தில் அது கிடையாது. ஒரு சில dogs வந்து அலர்ட்டாக இருக்கும், நேச்சுரலாக அலர்ட்டாக இருக்கும், பார்க் பண்ணும், அங்கே யாரோ வராங்கன்றதை காட்டும். ஆனால் மோஸ்ட் ஆஃப் தம் ஆட்கள்கிட்ட நல்லா பழகும். மற்ற விலங்குகள்கிட்டையும் இந்த dogs வந்து நல்லா பழகக்கூடியது. அதுவும் நீங்கள் எந்த அளவுக்கு சோஷியலைஸ் பண்ணுறீங்க. திடீர்னு ஒரு 10 வயசு நாய்கிட்ட வந்து ஒரு சின்ன பூனைக்குட்டி ரொம்ப ஜம்ப் பண்ணி இது பண்ணி பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா அந்த dog டென்ஷனாக தான் செய்யும். அதனால் நீங்கள் சோஷியலைஸ் பண்ணுறது ஈஸி. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக முன்னாடியே சோஷியலைஸ் ஆயிடுச்சு, மற்ற விலங்குகளுக்கு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த டாக்ஸை நம்பி அந்த மற்ற விலங்குகளை விட்டு போகலாம். அது முயலாக இருக்கலாம், வேறு ஒரு கிளியாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். சர்வீஸ் அனிமலாக ஒரு காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, லேர்னிங் டிஃபிகல்ட்டி இருக்க குழந்தைகள், ஆட்டிசம் இருக்க குழந்தைகள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த dogs வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லெவலில் வந்து சர்வீஸ் ட்ரைனிங்க்கு ஈடுபடுத்தப்படும். இந்த dogs வந்து ஒரு டாபிக், ஏன்னா வந்து இது காமான நேச்சர். இந்த dogs வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக மற்றவங்களை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ இது எல்லாத்தையும் அட்வான்டேஜை வச்சு இந்த டாக்ஸுக்கு ஒரு டாப் லெவல் சர்வீஸ் டாகை அந்த டாக்ஸை ட்ரெயின் பண்ண முடியும். Exercise and living conditions. இந்த dogs வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரமாக அதுக்கு உடற்பயிற்சி கொடுக்குற மாதிரி இருக்கணும். 18 மாதம் வயது பூர்த்தியான Golden Retrievers வந்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாக அதுக்கு எக்ஸசைஸ் வேணும். அந்த 1 மணி நேரமும் வாக்கிங்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரம் வாக்கிங், அரை மணி நேரம் நீங்கள் ஒரு பாலை தூக்கி போட்டு விளையாடுறது, ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா அந்த dogs வந்து ஹாப்பியாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் புவர் சாய்ஸ்? இப்போ இந்த லிவிங் கண்டிஷன்ஸும் எக்ஸசைஸ் நீடை மட்டும் வச்சு பார்த்தா வயசானவங்க இருக்காங்க, லோ எனர்ஜி லெவலில் இருக்கவங்க, அவங்களால ரெகுலராக வாக்கிங் கூட்டு போக முடியாது அப்படின்னா இந்த டாக்ஸை வாங்காதீங்க. ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 மணி நேரம் நான் வெளியில் இருப்பேன், dog தனியாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா இந்த டாக்ஸை வாங்காதீங்க. நான் இருக்கிறது ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட், ஆனால் அந்த dog வந்து நான் எக்ஸசைஸ் ரெகுலராக கொடுக்க முடியாது அப்படின்னா இந்த dog உங்களுக்கானது இல்லை. ஏன் நான் என்ன ஆகும்னு நினைப்பீங்க? எக்ஸசைஸ் பண்ணலைன்னா என்ன ஆகும்? எக்ஸசைஸ் பண்ணலைன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவோம். அதனால் ஒபிசிட்டி இந்த டாக்ஸுக்கு வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். ரெண்டாவது, போர் அடிச்சதுன்னா என்ன கிடைக்குதோ அதை கடிக்க ஆரம்பிக்கும். அந்த டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர் நீங்கள் என்ன தான் வந்து அதை ட்ரெயின் பண்ணி வச்சுருந்தாலும் அதுக்கான எக்ஸசைஸ் எனர்ஜி லெவல் கொஞ்சமாவது நீங்கள் ஆக்குப்பைடாக இல்லைன்னா அது கட்டாயமாக அது பல்ல தான் யூஸ் பண்ணும். என்ன கிடைக்குதோ அதை கடிக்கும். ஒரு டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர், அப்புறம் கிடைச்ச ஒரு சின்ன ஸ்பேஸுக்குள்ளே ஓட ட்ரை பண்ணும், ஹைப்பராகவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே அது பெரிய கஷ்டமாயிரும். அதனால் அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டாக்ஸை கண்டிப்பாக சூஸ் பண்ணாதீங்க. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த நாயை வளர்க்குறவங்க ஹாட் ஹியூமிட் வெதர் இருக்கும்போது இந்த டாக்ஸுக்கு ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து எப்பவும் கிடச்சிக்கிட்டு எல்லா dogs எல்லா வீடுக்குமே அது காமன். இந்த டாக்ஸுக்கு இன்னும் அதிகமாக, ஏன்னா அதோட கோட்டு இது எல்லாமே வந்து ஹீட் அதிகமாக ரீட்டைன் பண்ணும் உள்ளே.
ஸோ அதனால இந்த டாக்ஸுக்கு ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். வாக்கிங் கூப்பிட்டு போகிறவங்க ஒன்று ஏர்லி மார்னிங் கூலாக இருக்கிற டைமில், இல்லைன்னா லேட் ஈவினிங் அந்த டைமில் வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகலாம். நம்ம தார் ரோட்டில் இங்கெல்லாம் வந்து சூடு இருக்கான்னு தெரியாமல் வந்து இந்த dogs எந்த டாகுமே வாக்கிங் கூப்பிட்டு போகாதீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லோரும் பண்ணுங்கள், வாக்கிங் கூப்பிட்டு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் செருப்பை இல்லை ஷூவை கழட்டிட்டு காலில் அந்த தரையில் கால் வச்சு, சாதாரண கட்டாந்தரையில் கால் வச்சு, நீங்கள் நடந்து போகிற இடத்துல காலை வச்சு ஒரு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். 30 seconds to maximum 1 minute. அது வரைக்கும் உங்களுக்கு சூடு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை தான் நாயும் ஃபீல் பண்ணும். அதுக்கு வந்து அதோடைய பாதங்களில் வந்து கிராக்கு இல்லைன்னா ஸ்கின்ல வந்து பிரச்சனைகள் வர்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அந்த டயத்தில் டாகை வெளியில் கூட்டிகிட்டு போகாதீங்க. அப்புறம் க்ரூமிங் அண்ட் மெயின்டெனன்ஸ். இந்த டாக்ஸுக்கு வந்து குறைஞ்சது 4 நாளைக்கு அது ப்ரஷ் பண்ணி விட்றோம். ப்ரஷ் பண்ணுறதுனா பல் விளக்குறது இல்லை, அதோட கோட்டை வந்து நல்லா ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணி அதுக்கு நல்ல ப்ரஷ்ஷை வச்சு எடுத்திங்கன்னா டெட் ஹேர்லாம் மேக்ஸிமம் நீங்கள் எடுத்துடலாம். அதனால் ஷெட்டிங்கை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம். இரண்டாவது விஷயம், இந்த டாக்ஸை வந்து குறைஞ்சது 4 வார இடைவெளியாக இருக்கணும். ஒரு தடவை குளிப்பாட்டுறதுக்கும் இன்னொரு தடவை குளிப்பாட்டுறதுக்கும். இடையில அழுக்காயிருச்சுன்னா சாதாரண வெறும் தண்ணியை வச்சு இது பண்ணி விடலாம். இல்லைன்னா ட்ரை வாட்டர்லெஸ் ஷாம்புன்னு ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணலாமே தவிர நீங்கள் ஷாம்பு போட்டு டெய்லி குளிக்க வைக்கிறது, வாரத்துக்கு கூட குளிக்க வைக்கிறது, மனுஷனை குளிக்கிற மாதிரியே டாகை குளிக்க வச்சிங்க அப்படின்னா அதுக்கு நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். முடி கொட்டுறது அன்கண்ட்ரோலபுளாக போகும். இந்த தப்பெல்லாம் நிறைய பேர் பண்ணுறீங்க, பண்ணாதீங்க. மனுஷன் யூஸ் பண்ணுற சோப்பு, ஷாம்பு இது எதையுமே இந்த டாக்ஸுக்கு போடக்கூடாது, ஸ்கின் சென்சிட்டிவ். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த dogs வளர்க்கும் போது. அந்த டாக்ஸுக்கு வந்து காது இப்படி மடிஞ்சு தொங்கும். ஸோ காது மடிஞ்சு தொங்குறதுனால அதுக்கு ஈஸியாக உள்ளே வந்து மாய்ஸ்சர் பில்டப்போ பாக்டீரியா பில்டப்போ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெகுலர் க்ளீனிங் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு காட்டன் ஸ்வாபை வச்சு ஜென்டிலாக மேலே கவர் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா வெட்டினரியன்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து காதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு தொடச்சி எடுக்கிறதுக்கு கரெக்டான அந்த சொல்யூஷன் கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் சேஃபாக க்ளீன் பண்ணி இந்த டாக்ஸோடைய காதுகளை மெயின்டைன் பண்ணலாம். கோல்டன் ரெட்ரீவர்ஸை வந்து ஃபுல் ஷேவ் பண்ணுறது, இல்லைன்னா ரொம்ப ஒட்ட முடியை வெட்டி விடுறது, இந்த ரெண்டு தப்பும் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க முடி வந்து குளிரை தாங்கிறதுக்கு அப்படின்னு. இல்லை, முடி வந்து ஹீட்டை தாங்கிறதுக்கும் சேர்த்து தான். இன்சுலேஷன் அப்படின்னா ரெண்டு வழியும் தான். சூடு ரொம்ப உள்ளே வராமல் இருக்கிறதுக்கும் இன்சுலேஷன் தான், சூடு ரொம்ப உடம்புலேருந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்கும். குளிர்காலத்தில் சூடு வந்து உடம்பு ரீட்டைன் பண்ணணும். அதனால் இது ரெண்டையுமே அதை செய்யும். நிறைய பேர் வந்து எந்த டபுள் கோட் இருக்கிற டாகையும் வந்து ஷேவ் பண்ணக்கூடாது. நான் இதை இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் பார்க்குறேன். சில நேரம் அவங்க பாட்டுக்கு வந்து வெயில் காலத்தில் நல்லாயிருக்கும்னு நினச்சி அந்த ஷேவ் பண்ணி விட்டுறாங்க. ஷேவ் பண்ணி விட்டால் ஹீட் ஸ்ட்ரோக் ஈஸியாக வரும், அதை காப்பாற்றிக்கிறதுக்கு இது கிடையாது. அதனால் Golden Retriever வச்சுருக்கவங்க தயவு செஞ்சு dog ஷேவ் பண்ணுறதோ ரொம்ப ஒட்ட முடியை வெட்டி விடுறது, இது ரெண்டையும் பண்ணாதீங்க. டாக்ஸை வாங்கிட்டு வரவங்க ஃபஸ்ட் டைம் ஓனராக இருந்தாலும் சரி, செகண்ட் டைம் ஓனராக இருந்தாலும் சரி, இந்த dogs வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இருக்கக்கூடாது, நம்ம அந்த dog கஷ்டப்படக்கூடாது, நம்மளும் வந்து அதை பார்த்து ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி வாங்கும்போது வெறும் லுக்ஸை மட்டும் வச்சு வாங்காமல், அதோட க்யூட்னஸை மட்டும் வச்சு வாங்காமல் அந்த டாக்ஸுக்கு சில டெஸ்ட் பண்ணி பார்த்து வாங்கணும். அதனால் நம்ம பப்பி பையர்ஸ் கைடு அந்த ப்ளேலிஸ்ட்டில் இந்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது, எப்படி பப்பியை செலக்ட் பண்ணுறதுன்னு. ஸோ அதையும் பார்த்து நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம். இதில் வந்து பெட் குவாலிட்டி, ஷோலைன் குவாலிட்டி, இந்த மாதிரி 2-3 குவாலிட்டிஸ் இருக்குது.
பெட் குவாலிட்டியில் வாங்கினீங்கன்னா அது ஒரு 15,000லேருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். ஒரு நல்ல ப்ரீடர்கிட்ட வாங்கினீங்கன்னா. நீங்கள் வந்து இந்த ஷோ லைன் குவாலிட்டி அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா 30,000லேருந்து 90,000 வரைக்கும் கூட போகலாம். இது நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க, எந்த அளவுக்கு அந்த பிளட் லைன் இருக்குது, இம்போர்ட் பண்ணி வாங்குறீங்களா, அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் அதோட விலையை நிர்ணயிக்கும். கோல்டன் ரிட்ரீவரை பற்றி some interesting facts. Service dog, gun dog, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த Golden Retriever வந்து one of the first choice. நல்லா ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு Golden Retriever, அதோடைய மவுத் சாஃப்ட் மவுத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு 2-3 முட்டையை கூட அப்படியே உடையாமல் அழகாக எடுத்து கொண்டு வந்து இன்னொரு இடத்துல வைக்கிற அளவுக்கு அந்த dogs கெப்பாசிட்டி உள்ளது. அவ்வளவு ஜென்டிலாகவும் அந்த முட்டையை கீழே விடாமல் அந்த அளவுக்கு அதை ட்ரெயின் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். எல்லா கோல்டன் ரிட்ரீவர்ஸும் வந்து இதை பண்ண முடியும்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த அளவுக்கு இந்த டாக்ஸோட ஜென்டில்னஸ் இருக்கும். அதுக்கு தெரியும் கிளியராக நம்ம எதை கொண்டு போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு. அதனால நிறையா பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸில் ரிட்ரீவிங் எபிலிட்டிஸ் இந்த டாக்ஸுக்கு வந்து நேச்சுரலாகவே இருக்கும். நிறையா செலிப்ரிட்டிஸ் இந்த நாயை வளர்த்துருக்காங்க, இப்போ வளர்த்துட்டு வராங்க. அதில் 1-2 பேர் குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஹாலிவுட்டில் சொல்லணும்னா டாம் க்ரூஸ், ஜாக்கி சான், நம்ம ஊரில் இருக்கிற நிறைய ஆக்டர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ், மற்ற செலிப்ரிட்டிஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஃபேமிலி dog வேணும் அப்படின்னா அவங்க Golden Retriever தான் மோஸ்ட்லி வளர்க்குறாங்க. கடைசியாக ஃபஸ்ட் டைம் dog ஓனர்ஸுக்கு இந்த dogs வந்து கரெக்டாக இது one of the top choice, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு கொடுக்க வேண்டிய கொஞ்சம் எக்ஸசைஸ் தேவைகள் இருக்குது. அதுக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வர்ற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது medium to large breed dog. மூணாவது விஷயம், இந்த dogs வந்து ஃபேமிலி dogs. ஒரு ஓரத்தில் பின்னாடி எங்கேயோ தூக்கி தூரமாக கட்டி போட்டுட்டு அது வந்து வீட்டை சுற்றி நடந்து வரட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போன்ற dogs கிடையாது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க அந்த டாக்ஸை வாங்காதீங்க. இதெல்லாம் family dogs, very sensitive dogs. அது அந்த ஓனர் கூட அவங்க ஃபேமிலியோடு இருந்தால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். இதை வாங்கி தோட்டத்தில் ஒரு dog கிடையாது. நீங்கள் நான் ஒரு தோப்பு வச்சுருக்கேன், அங்கே ஒரு Golden Retriever கொண்டு போய் விட்றேன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. லாஸ்ட் பட் not least, 56 நாளைக்கு முன்னாடி ஒரு நாய்க்குட்டியை வீட்டுக்கு தூக்கிட்டு வராதிங்க. 56 நாள் வயசாக இருக்கணும். ப்ரீடர்கிட்ட வேக்சினேஷன் 56 நாளைக்குள்ளே என்னென்ன வேக்சின் போட்டிருக்கணுமோ அதெல்லாம் ப்ரீடர் போட்டிருக்கணும். அந்த வேக்சினுக்கு ப்ரூஃப் இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த டாகை வாங்கிட்டு வரணும். எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, 56 நாளைக்கு ஒரு நாள் முன்னாடி கூட பப்பியை வாங்கிட்டு வராதிங்க. அதுக்கு கொடுக்க வேண்டிய எக்ஸசைஸ், அதுக்கு கொடுக்க வேண்டிய சின்ன சின்ன ட்ரைனிங் இதெல்லாம் கொடுத்து இதை ஃபேமிலி டாகாக வளர்த்து வச்சுருந்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் dog ஓனர் இல்லை டாகை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, நான் வந்து டாகை பார்த்தாலே பயப்படுவேன், இவங்க எல்லாத்துக்குமே இந்த dog கொஞ்ச நாளில் அவங்களுடைய திங்கிங்கையும் மாற்றிடும். இது கூட வாழ்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு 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 பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அதனால் இதுக்கெல்லாம் கமிட் ஆனால் மட்டும் இந்த டாகை வாங்கி வளர்க்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ இல்லை எந்த சோஷியல் மீடியாலேயோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வச்சுருக்காங்க ரொம்ப க்யூட்டாக இருக்குன்றதுனால குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுக்குற மாதிரி வாங்கி கொடுக்க வேண்டிய dogs இது கிடையாது. இதுக்குன்னு சில அடிப்படை தேவைகள் கட்டாயமாக பூர்த்தி செய்யப்படணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
Dog training, dog ப்ரீட்ஸை பற்றி, dog கேர், இது எல்லாத்தையும் பற்றி ஒரு பர்சனல் கைடன்ஸ் கொடுக்குற வாட்ஸ்அப் குரூப் ஒன்று நடத்திட்டு வரேன். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எனக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணலாம். நான் அதை வாட்ஸ்அப் லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். இது சீரியஸ் dog ஓனர்ஸ் இல்லை டாகை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ ரெண்டுலேயுமே என்னால் பதில் சொல்ல முடியும். இது வந்து ஒரு அவேர்னஸுக்காகவும் ஒரு dog வந்து அபேண்டன் பண்ணப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஹியூமன்ஸை எஜுகேட் பண்ணுறது, நம்மளை நம்மளே எஜுகேட் பண்ணுறதுக்காக தான் அந்த குரூப். அதனால் இதில் சேர்ந்து பயன்பெறலாம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னொரு வீடியோவில் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், kaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.